அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது 30/11/2024 சனி அமாவாசை. இந்த நாளில் உங்களுக்கு என்ன வேணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அதை உங்கள் மனதில் நினச்சிக்கிட்டு இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி பாருங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் முறைப்படி சொல்லும்போது இந்த மந்திரம் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளாரியே உங்களோட வாழ்க்கையில ஏன் உங்கள் உடம்புலயே மிகப்பெரிய அளவு மாற்றமும் நீங்கள் கேட்டதும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நாள் சனி அமாவாசை தினமாக வருது. பொதுவாகவே அமாவாசை தினம் அப்படின்னா நம்ம முன்னோர்களை வழிபாடு பண்ணுறதுக்கும் நம்முடைய முன்னோர்களுடைய ஆத்மாவை திருப்திப்படுத்துறதுக்கும் சடங்குகள் செய்யறதுக்கும் குலதெய்வ வழிபாட்டுக்கும் கால சர்வதோஷ நிவாரணமே செய்யக்கூடிய ஒரு நாட்கள்ல அமாவாசை ஒன்று. இதுல சனிக்கிழமை வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. சனிக்கிழமையில வர்றது சனீஸ்வர பகவான் வழிபாட்டையும் நம்ம சேர்ந்து செய்யறதுக்கு ஒரு சிறப்பான தினமா வருமே. அது இந்த ஆண்டோட கடைசி சனி அமாவாசையா திகழுது. இது நான் என்ன நன்மை அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி அமாவாசை தினத்துல நம்ம சனீஸ்வர பகவானோட மனதை குளிர்விக்கும் போது நம்முடைய கர்ம வினை பாவங்களுக்கான அந்த பாதிப்பு குறைய ஆரம்பிக்கும். நம்ம கேட்டது நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். சனி கொடுத்தால் தடுக்க யாராலையும் முடியாது அப்படின்னுவாங்க. ஏன்னா சனீஸ்வர பகவான் நம்ம செய்யக்கூடிய பாவ புண்ணியத்துக்கு தகுந்தாற் போல அவரோட கருணை உள்ளத்தையும் காட்டுவாரு, தண்டனையும் கொடுக்கறது நேர்மை நியாயாதிபதியா அவர் இருப்பார். அதனாலதான் சனீஸ்வர பகவானை கண்டாவே எல்லாருமே பயப்படுவாங்க. 9 கிரகங்கள்ல சனீஸ்வர பகவானை கண்டு நம்ம பயப்படுறது அதிகமாக இருக்குமே. இன்னைக்கு நீங்க என்ன பண்ணணும், இந்த மந்திரத்தை எப்படி பிரயோகம் பண்றது பார்க்கலாம். முதல்ல இன்னைக்கு காலையில நீங்க சூரியன் உதயமாகிறதுக்கு முன்னாடி எழுந்து குளிக்கணும். குளிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா புனித நதியில் நீராடினா நல்லது. அல்லது ஒரு நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணி இருக்கும் இல்லைங்களா, அதில் ஒரு மக்கில் மோந்துட்டு அதில் ஓமுன்னு எழுதி அதை புனித நீராக பாவித்து அதில் நீங்கள் குளிக்கணும். குளித்த பிறகு ஒரு செப்பு பாத்திரம், அப்புறம் காப்பர் பாத்திரத்தில் அந்த புனித நீரை நீங்கள் எடுக்கணும். அதாவது நீங்கள் ஒரு தண்ணியில் ஓம்னு எழுதி அதில் எடுத்துட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா மலர்கள், அதாவது உங்கள் வீட்டில் என்ன பூ இருக்கோ இல்லை என்ன பூ உங்களுக்கு கிடைக்கிறதோ அதை முக்கி சூரிய பகவானுக்கு அர்ச்சனை பண்ணும். சூரியன் உதயமாகக்கூடிய நேரத்தில் அர்ச்சனைங்கிறது ஒன்றுமே கிடையாதுங்க. Om சூரிய பகவானே நம்ம அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனை மாதிரி அந்த தண்ணி எடுத்து சூரிய பகவானை பார்த்து தெளிக்கிற மாதிரி பண்ணிட்டு பேலன்ஸ் இருக்கக்கூடிய பூவும் தண்ணியும் வந்து பார்த்தீங்கன்னா செடிகளுக்கு ஊற்றிருங்க. அதன் பிறகு உங்கள் முன்னோர்களை வழிபாடு பண்ணிட்டு உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வம் யாருன்னே தெரியாதவங்க திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க. அடுத்தது உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அரச மரத்துக்கு போய் சுத்தமான நெய் தீபத்தால் தீபம் ஏற்றிட்டு முன்னோர்களை நீங்க மனதார வேண்டிக்கிட்டு அந்த அரச மரத்தை வழிபாடு பண்ணணும். இது வழிபாடு பண்ணும்போது எப்படி நீங்க நினைச்சு வழிபாடு பண்ணணும், உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் துன்பங்கள் நீங்க ஆரம்பிக்கணும். உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்தால் அது போக ஆரம்பிக்கணும். கைக்கு ஏதாவது பணம் வர வேண்டியது இருக்கா, அந்த பணம் வரணும் அப்படின்னு வேண்டிட்டே 108 முறை சுத்தின பிறகு அந்த அரச மரத்துக்கிட்ட கொஞ்ச நேரம் உட்காரணும். அப்படி உட்காரும்போது அந்த காற்றை நல்லா சுவாசிக்க ஆரம்பிக்கணும். அதன் பிறகு தண்ணீர்ல கொஞ்சம் கருப்பு எள், சர்க்கரை, அரிசி, பூக்கள் எல்லாமே சேர்த்து சனீஸ்வர பகவானை மனதார வேண்டிக்கிட்டு அந்த அரச மரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது அப்படியே அதோட வேருக்கு இந்த தண்ணியை நீங்கள் ஊற்றி விடணும். அடுத்தது கோவிலுக்கு போகணும். அன்னைக்கு கோவிலுக்கு நீங்கள் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா கடுகு எண்ணெயில் நீங்கள் வந்து சனீஸ்வர பகவானுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு ஏற்றணும். அதன் பிறகு மனதார வேண்டிட்டு உங்கள் வீட்டுக்கு வரணும். இந்த நாள் நீங்கள் விரதம் இருந்தால் உங்கள் உடலுக்கும் மனதுக்கும் நன்மை. மாலை நேரத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திரும்பியும் கோவிலுக்கு போய் எள் விளக்கு எண்ணெய் இருக்கும் இல்லைங்களா, அந்த எண்ணெயில் வந்து சனீஸ்வர பகவானுக்கு தீபம் போட்டுட்டு கோவில் சன்னதியிலே அமைதியாக அமர்ந்துட்டு சனீஸ்வர பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். இது எப்படி சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, முதல்ல கோவிலுக்கு போறீங்க. கோவிலில் மற்ற எல்லா தெய்வங்களும் வேண்டிட்டு, வேண்டதுன்னா தெய்வத்துக்கிட்ட போய் எனக்கு அதை கொடு இதை கொடு அது மாதிரி எதுவுமே இல்லை. போய் கையெடுத்து கும்பிட்டுட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச தெய்வமாக அதோட மந்திரங்கள் சொல்லிட்டு தெய்வத்தை கண்குளிர பார்த்துட்டு அதன் பிறகு சனீஸ்வர கோயிலுக்கு போய் விளக்கு ஏற்றிட்டு அங்கேயே ஒரு இடத்துல அமர்ந்து நான் கொடுக்கக்கூடிய மந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு சனீஸ்வர பகவான் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கோரிக்கை, உங்களோட வேண்டுதல், நியாயமான கோரிக்கை எதுவாக இருந்தாலும் நியாயமான கோரிக்கையை மட்டும் வைங்க. நியாயமான கோரிக்கை எதுவாக இருந்தாலும் அந்த கோரிக்கை உங்களுக்கு ரொம்ப வேகமாக நடக்கணும், இதனால என் சந்ததிகள் நல்லா இருக்கும் அப்படின்னு நியாயமான கோரிக்கையை வேண்டிட்டு அந்த எண்ண அலைகளோட மனதை ஒருநிலைப்படுத்தி மூச்சுக்காற்றை உள்ளே இழுத்து மந்திரத்தை நிறுத்தி நிதானமாக சொல்லிட்டு பொறுமையாக மூச்சுக்காற்றை வெளியிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லணும். 108 முறை எண்ணிக்கைக்கு உங்கள் கைகளுடைய ரேகையை வச்சுக்கோங்க. இல்லை ஏதாவது ஒரு ஜபமாலை வைங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி முடிக்கும் போதே உங்கள் உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வைப்ரேஷன் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அந்த வைப்ரேஷன் வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நம்ம வந்து கரெக்டாக பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு. அதன் பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வேண்டுதலில் மனதை ஒருநிலைப்படுத்தி அந்த இடத்துல அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்கள் உடம்புல நல்லா வாங்கிக்கோங்க. ஏன்னா கோவிலில் அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். அந்த வைப்ரேஷன் வாங்கிட்டு அதன் பிறகு வீட்டுக்கு வந்து திரவ ஆகாரத்தை தான் சாப்பிட்டுட்டு அதன் பிறகு உங்கள் வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சாமி கும்பிட்டுட்டு நீங்கள் வந்து படுக்க போயிருங்க. இந்த நாளில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணதுக்கான பலன் உங்களுக்கு அதுலேருந்து ஒரு 3 நாட்களுக்குள்ளாரையே நீங்கள் கேட்டது அடையிறதுக்கான வழிகள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வழிகளை யூட்டிலைஸ் பண்ணும்போது நீங்கள் ஆசைப்பட்டது கிடைக்கும். கோவிலில் நீங்கள் மந்திரம் சொல்லும்போது உங்கள் உடம்புல அந்த அதிர்வலைகள் தெரியணும். அப்படி தெரிலன்னா நீங்கள் ப்ராப்பராக பண்ணலன்னு அர்த்தம். ஸோ கரெக்டாக மூச்சை இழுத்து மூச்சை மந்திரத்தை நிறுத்தி அந்த கோவிலுடைய அந்த பாசிட்டிவ் ஆறாவை உங்கள் உடம்புல ஏற்றுக்கிட்டு மந்திரம் சொல்லும்போது மட்டும்தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். மந்திரத்தை நான் சொல்றேன். Om காகத் வஜாய வித்மகே கட்க அஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதியாத். இதுதான் உங்களுக்கான மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா மூச்சை இழுத்து மனதுக்குள்ள சொல்லி மெதுவாக மூச்சு காற்றை வெளியிடுங்க 108 முறை. இதை சொன்ன பிறகு உங்க உடம்புல அந்த ஆறா பவர் உள்ள இறங்குறத உணருவீங்க. காலையிலேருந்து சாப்பிடாமல் பண்ணி பாருங்க. தண்ணி குடிக்கலாம், மற்றபடி வேற எதையும் எடுத்துக்காதீங்க. ரொம்ப உடம்புக்கு முடியல, நோய்வாய்ப்பட்டிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இருக்க பாருங்க. முடியாத பட்சத்தில் இந்த பழசாறு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.